ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை. இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பதினெட்டா, இன்றைக்கி தேதி பதினெட்டு. இன்றைக்கி வந்து வீடியோ நான் எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன வீடியோனா ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா மழை, சரியான மழை, வேலைக்கு போக முடியல. அப்புறம் இன்றைக்கி தான் போகலான்ட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் போகணும். அதுக்கு முன்னாடி எங்கள் பாப்பா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. டொட்டடொட்டடொட்டடை. வாயில் கையெடு, கை சூப்பிட்டே இருக்கிறா ஃப்ரெண்ட்ஸ், கேட்குறதே இல்லை. இவனும் சரி பாப்பாவும் சரி எங்கள் பையனும் சரி கை சூப்புறதா வேலை. இங்கே பாருங்க, மு மு- முடி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முடி வெட்டிக்கிறா பாருங்க. பாப் கட்டிங் வெட்டிக்க சொன்னால் எப்படி வெட்டி விட்ருக்கான் பாருங்க.
ஏ
இங்கே வேறு தர்சன், உங்கள் கில்லி தர்சன் இவன், பார்த்துக்குங்க. சல்யூட்டன் போட்டுவிடு, பார்த்துங்க. கில்லி தர்சன் முடி வெட்டிக்கிறது பாருங்க. சைடில் காட்டு, இங்கே பத்தல, இங்கே பாருங்க கில்லி தர்சன் எப்படி வெட்டிக்கிறான். கோடு போட சொல்லி போட சொ சொன்னால் கேட்க மாட்டேன்ட்டான். கோடு போட்டே தீரணும்னு சொன்னான். டீச்சர் அடிப்பாங்கடா வேண்டாம்டா அப்படின்னா கேட்க மாட்டேங்கினான். அப்புறம் கேட்காம போட்டான். அப்புறம் டீச்சர் வந்து அடிச்சிருக்கிறாங்க, மெ தட் சத்தம் போட்டு அடிச்சிருக்கிறாங்க. சொன்னால் கேட்டால் தானே ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இவ்வளோ வெட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க, எங்கே கேட்குறான். இவனுக்கு முடி வெட்டியாச்சு. பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடி ரொம்ப கொட்டுது. முடி வெட்டணும்னா பாப்பாவுக்கு முடி ரொம்ப கொட்டுனால முடி வெட்டி விட்டுட்டோம் பாருங்க. திரும்ப இப்படி திரும்ப அந்த திரும்ப இங்கே பாருங்க. ஏன் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்திக்காரங்க தான் வெட்டினாங்க பாருங்க. எப்படி வச்சு விட்ருக்கானுங்க ஒரு கேவலமாக. இதுக்கு நூறுரூவா இந்த முடி வெட்டினதுக்கு நூறுரூவா நூற்றம்பது ரூபாலும் பரவாயில்ல, நல்லா வெட்டணும்ல. மை வேறு இப்படி வெட்டி விட்ருக்கானுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, முடி வெட்டுறது கொஞ்சம் நல்லதானே. ஏன்னா முடி ரொம்ப கொட்டுறதுனால முடி வந்து வெட்டி விட்டுறலாம் அப்படி தான் வெட்டி விட்ருக்குறோம். ஏன்னா பாப்பாவுக்கு முடி கொட்டுறதுனால ஃப்ரெஷ்ஷாக நீ வளரட்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வெட்டி விட்ருக்குறோம். பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், பிடிக்காதவங்களும் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது. ஓகே, மெயினாக எங்கள் பாப்பா பிடிச்சவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க முடி வெட்டணும்னு நினைக்கிறேன். ஓகே, யாராக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு சின்ன ஒரு அப்டேட். பாய் பாய் சொல்லு
பாய் பாய்.
பா தம்பி, பாய் சொல்லு. Okay friend.